பித்தன் மழைக்காக பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கினான். குழந்தைகளின் கையில் இருந்த புத்தகங்களை பார்த்து, புத்தகங்களே, சமர்த்தாயிருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்றான். அவன் மேலும் சொன்னான், குழந்தைகளே பாடப்புத்தகங்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கையில் ஏன் காகித குப்பைகளை தருகிறீர்கள்? உங்கள் புத்தகங்கள் கண்களை திறப்பதில்லை, ஊற்றுக் கண்களை தூர்த்து விடுகின்றன. காகித ஓடங்களை நம்பி இருப்பவர்களே, நீங்கள் எப்படி அக்கறை போய் சேர்வீர்கள்? இதோ இரவு பகல் என்ற ஏடுகள் உங்களுக்காகவே புரளுகின்றன. நீங்களோ அவற்றை படிப்பதில்லை. இதோ உண்மையான உயிர்மை எழுத்துக்கள் உங்கள் முன் நடமாடுகின்றன. நீங்களோ அவற்றை கற்றுக்கொள்வதில்லை. ஒவ்வொரு பூவும் பாடப்புத்தகமாக இருப்பதை நீங்கள் அறிவதில்லை. நீங்கள் நட்சத்திரங்களை படிக்க கற்றிருந்தால் உச்சரிக்க முடியாத எழுத்துக்களில் அதிகமான அர்த்தம் இருப்பதை அறிந்திருப்பீர்கள். நீங்கள் மின்னலின் வாக்கியங்களை வாசிக்க முடிந்திருந்தால் ஒளியின் ரகசியத்தை அறிந்திருப்பீர்கள். உங்களுக்கு கண்ணீர் துளிகளை படிக்க தெரிந்திருந்தால் நீங்கள் மனிதனின் சாரத்தை அறிந்திருப்பீர்கள். எழுத்துக்களால் அல்ல, காயங்களால் கற்பதே கல்வி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் புத்தகங்கள் விளக்குகளாக இருக்கின்றன. சூரியனை காண விளக்குகள் தேவைப்படுவதில்லை.